kveeramani யாரையும் தாழ்த்தியதில்லை, தாழ்த்தி பேசியதில்லை என கூறி இருக்கிறார். kveeramani கூறுகிற யாரையும் தாழ்த்தியதில்லை என்பது போல் கூறியது உண்மை தானா என சரி பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. சுயமரியாதைச் சுடரொளி பெரம்பூர் பி சபாபதி நூற்றாண்டு விழாவில் என்கிற தலைப்பில் இருபத்தொன்பது மே இருபத்தைந்து நாள் விடுதலையில் வந்த கட்டுரையில் kveeramani கூறியது, யாரையும் வெறுப்பதில்லை, எல்லோரையும் அரவணைப்பது. இன்னுங்கேட்டால் நம்மை தாழ்த்தியவர்களையும் நாம் தாழ்த்தியதில்லை, இதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தத்துவமாகும். உண்மையில் ஈ வே ராமசாமியோ அல்லது கி வீரமணியோ யாரையும் தாழ்த்தியதில்லையா அல்லது யாரையும் அருவருக்கத்தக்க வகையில் பேசியதில்லையா என பார்ப்போம். அவ்வாறாக அவர்கள் அருவருக்கத்தக்க வகையில் யாரையும் பேசாமலிருந்து இருந்தால் யாரையும் தாழ்த்தவில்லை என அர்த்தம். ஒரு முறை இயக்குனர் பாரதிராஜா, என்னையா எதற்கெடுத்தாலும் திராவிடம் திராவிடம் என சொல்றீங்க என்று சொல்ல போக, சுய சிந்தனை, சுய மரியாதை, மானம், ஒழுக்கம், நாகரீகம் என சொல்லும் தி க வினர் பேச்சு இவ்வாறாக இருந்தது. மலம் எடுப்பவர்களுக்கு அதன் வாடை மரத்து விட்டது போல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக சூத்திர இழிவில் மூழ்கிக் கிடந்தவர்களுக்கு அந்த இழிவு என்பது ருசியாகக்கூட இருக்கும். நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு விடுதலை ஞாயிறு மலர். எவ்வளவு அகங்காரமாக அருவருக்கத்தக்க வகையில் பதில் தந்துள்ளார்கள். இது தானையா சக மனிதர்களை தாழ்த்துவது தன் கருத்துக்களாலேயே. வெறுப்பின் உச்சம் தானே இந்த பேச்சு. உன் கருத்தை சொல்ல உனக்கு உரிமை இருப்பது போல் என் கருத்தை சொல்ல எனக்கு உரிமை உள்ளது. அதை மறுக்கவும் உனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் பதிலுக்கு விடுதலை பத்திரிகை ஆசாமியின் விமர்சனம் என்பது எவ்வளவு அநாகரீகமாயும் எவ்வளவு அயோக்கியதனமாயும் எவ்வளவு வக்கிரப் புத்தியுமாய் வந்துள்ளது. மலம் எடுப்பவர்களுக்கு அதன் வாடை மரத்து விட்டது போல என்று. நான் கேள்வி கேட்டது பொறுக்க முடியாமல், நீ ஆயிரம் ஆண்டுகள் மல வாடையில் கிடந்தாய், அதனால் உனக்கு அந்த ருசி தான் பிடிக்கும் என கொக்கரிக்கிறாயே, நானென்ன உன் காசு பணத்தை அபகரித்தேனா, உன் பட்டம் பதவிக்கு ஆசைப்பட்டேனா, எதுவுமில்லை.
உன்னை கேள்வி கேட்டேன். உன் பித்தலாட்டத்தை உன் போலி பகுத்தறிவை எடுத்துரைத்தேன். ஆனால் அதற்கு எவ்வளவு பெரிய இழிவை பதிலாய் தருகிறாய். என்னை மல வாடையை அனுபவிக்க வைத்தவனுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது? இவர்கள் தான் சொல்லுகிறார்கள் நாங்கள் யாரையும் தாழ்த்தியதில்லை என. அறிவு விளக்கம் இல்லாதவர்கள் என்கிற தலைப்பில் இவர்களின் குருநாதர் ஈ வே ராமசாமி சொன்னது, கக்கூஸ் எடுப்பவர்களுக்கும் ஜலதாரை அள்ளி கொட்டுகிறவர்களுக்கும் எப்படி நாற்றம் தெரியாதோ அதுபோல கடவுள் நம்பிக்கைக்காரர்களுக்கு அறிவு விளக்கமே இருக்க முடியாது என்று தான் சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. விடுதலை அக்டோபர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு மற்றும் பன்னிரண்டு ஆகஸ்ட் இருபது நாள். ஈ வே ராமசாமிக்கு மற்றும் அவர் அடிமைகளுக்கு உதாரணம் சொல்ல மலம் நாற்றம் என்பதை தவிர வேறுவராதா? இதற்கும் ஈ வே ராமசாமி அடிமைகள் சப்பைக்கட்டு கட்ட வருவார்கள். ஒருவனுக்கு கெட்ட நாற்றமோ நல்ல நாற்றமோ பழகிவிட்டால் அது கெட்ட நாற்றம் என்பது கூட தெரியாமல் வாழுவான் வாழ்ந்துவிடுவான் என கூறுவதில் என்ன பிழை இருக்க முடியும்? இதிலெங்கே உள்ளது தாழ்த்தப்படுத்தும் விதமான பேச்சு என கேட்கலாம். ஈ வே ராமசாமி பேசிய ஒரு பேச்சை நாகரீகமான பேச்சு அல்லது நாகரீகமற்ற அநாகரீகமான பேச்சு என்ன எதை வைத்து முடிவு செய்வது? அதையும் கி வீரமணி வகையறாக்களை வைத்தே முடிவு செய்யலாம். ஈ வே ராமசாமி கூறியது போன்ற ஒரு கருத்தை, அதாவது மலவாடை பேச்சை, அவரின் சமகாலத்தில் ராஜாஜியோ மகாத்மா காந்தியடிகளோ கூறியிருந்தால் ஈ வே ராமசாமி என்ன கூறி இருப்பார்? சுதந்திர உணர்வில்லாமல் அடிமை வாழ்க்கைக்கே பழக்கப்பட்ட மக்களை காண்கிறபோது மலம் எடுப்பவர்களுக்கு அதன் வாடை மரத்து விட்டது போல. அடிமைகளாக வாழ்கிறோமே என்கிற இழிவில் மூழ்கிக் கிடந்தவர்களுக்கு அந்த இழிவு என்பது ருசியாகக்கூட இருக்கும் போல என அன்றைக்கு ஒரு காங்கிரஸ் தலைவர் பேசியிருந்தால் ஈ வே ராமசாமியின் எதிர்வினை என்னவாக இருந்திருக்கும்? சுயமரியாதையுள்ள எவனாவது இந்த பேச்சை ஏற்பார்களா? சுயமரியாதையுள்ள ஒருவராவது இனியும் காங்கிரசில் இருக்கலாமா? நானேன் காங்கிரசை விட்டு வெளியேறினேன் என்பதற்கு இதைவிட வேறென்ன நியாயமான காரணம் வேண்டும்? இத்தகைய மனநிலை கொண்டோரோடு நான் எந்த வகையில் ஒன்றிணைந்து எல்லா சமூக சீர்திருத்தங்களை செய்ய முடியும் என கேட்டிருப்பாரா இல்லையா? அதே வார்த்தையை அவர் பயன்படுத்தியபோது யோக்கியமான வார்த்தைகளாகிவிட்டன. தன் இயக்கத்திலிருந்து விலகி இயக்கம் தொடங்கிடவர்களை வேசி மகன் என ஈ வே ராமசாமி விமர்சித்தது உயர்த்தியா தாழ்த்தியா?
தினமணி டாட் காமில் வந்த செய்தி இது. ஈ வே ராமசாமியின் திராவிடர் கழகத்தில் இருந்து வெளியேறிய அந்நாட்களில் அண்ணாதுரை கலந்து கொள்ளும் பொது கூட்டங்களில் தொண்டர்கள் துண்டுச் சீட்டில் கேள்விகளை எழுதி அனுப்புவார்களாம். அண்ணாதுரையும் எழுதப்பட்டிருக்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பார். ஒருமுறை பெரியார் உங்களை இப்படித் வேசி மகன் என தரக்குறைவாகக் குறிப்பிட்டு வசை பாடுகிறாரே என்று துண்டுச் சீட்டில் எழுதி அண்ணாதுரைக்கு அனுப்பினார். அண்ணாதுரை தனக்கே உரித்தான நகைச்சுவை உணர்வுடன், நாங்கள் அவரை தந்தை என்கிறோம். அவரோ எங்களை வேசி மகன் என்கிறார் என்று கூறிய பதிலால் கரகோஷம் விண்ணைப் பிளந்ததாம். தினமணி ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பதினாறு. ஈ வே ராமசாமி காங்கிரசிலிருந்து வெளியேறியபோது, தொடர்ந்து காங்கிரஸை தாக்கியபோது, காங்கிரஸ் தலைவர்களை இழிவாக பேசியபோது அவரை யாரேனும் வேசி மகன் என்றா சொன்னார்கள்? இல்லையே, ஏன் சொல்லவில்லை? எங்களுக்கும் இவருக்கும் கருத்தில் கொள்கையில் மோதலே தவிர இவர் தாயுடனில்லையே. இவரை எரிச்சலூட்டுவதற்காக இவர் தாயை நாங்களேன் வேசியாக்க வேண்டும் என்கிற நாகரீகம் ராஜாஜிக்கு இருந்துள்ளது. அதனால் அவர் அப்படி பேசவில்லை. ஈ வே ராமசாமிக்கு அந்த நாகரீகம் தெரியவில்லை, அதனால் வேசி என்றார். சகமனிதனை வேசி மகன் என இழிவு செய்வது தாழ்த்துவதல்லாமல் வேறென்ன என கி வீரமணிக்கு தெரியாததால் தான் யாரையும் தாழ்த்த மாட்டோம் என பொய்யுரைக்கின்றார். இன்னுமொரு முறை ஈ வே ராமசாமி சொன்னது, நம் மக்கள் நிலை இப்போது எப்படி இருக்கிறது என்றால், சாஸ்திரம் என்று சொல்லி மனித மலத்தை எடுத்து கொடுத்தாலும் சாப்பிடக் கூடிய நிலையில் தான் இருக்கிறது. விடுதலை ஜூன் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு. மலத்தை எடுத்து சாப்பிடுவான் என்பதெல்லாம் ஒரு பெரிய மனிதன் பேசக்கூடிய பேச்சா? பதிலுக்கு சொந்த புத்தி வேண்டாம். ஈ வே ராமசாமி புத்தி போதும் என சொல்லக்கூடிய திக ஆசாமிகள் இன்றைக்கு ஈ வே ராமசாமி சொன்னது என சொன்னால் மலத்தை தந்தாலும் சாப்பிடக்கூடிய நிலையில் தானே இருக்கிறார்கள் என சொல்லத் தெரியாதா யாருக்கும்? ஆனால் ஒருவர் கூட அவ்வாறாக பதில் தரவில்லை. காரணம் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என சாமானியனுக்கும் தெரிந்து உள்ளது. மலவாடை இவனுக்கும் பிடிக்கும், மலத்தை கொடுத்தால் கூட சாப்பிடுவான் என்பதெல்லாம் பகுத்தறிவு என்கிற பெயரால் ஒருவனை திருத்துவதற்கு பயன்படுத்திய வார்த்தைகள் என தீக்க ஆசாமிகள் உருட்டினால் அதை ஏற்கத்தான் முடியுமா? ஈ வே ராமசாமியைப் போல் சக மனிதர்களை இழிவாக தாழ்த்தி வக்கிரத்துடன் வன்மத்துடன் பேசிய ஒரு தலைவரை உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்க மாட்டார்கள். அதற்கு அவரின் மலப்பேச்சு வேசி மகன் பேச்சு என்பதெல்லாம் சாட்சி.